Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் முதலாம் வசனம். Psalms one forty nine verse one. அல்லேலூயா. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த வாரத்தை தேவனுடைய கிருபையினால் நாம் ஜெயத்தோடு ஆரம்பித்து தேவனுடைய மிகுந்த இரக்கத்தினால் இந்த நாளிலே நாம் ஜெயத்தோடு கூட நிறைவு செய்ய கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். இந்த நாளிலும் ஆயத்த நாளிலே கர்த்தர் நம்மை ஒரு முக்கியமான காரியத்திற்காக ஆயத்தப்படுத்துவாராக. இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற துதி, பிரைஸ், அதற்கு கொடுக்கப்படுகிற அடைமானம் என்னவென்றால் ஹை பிரைஸ், உயர்வான துதி. துதிகளிலே பல நிலவரங்கள் உண்டு. நாம் எல்லாரும் கூடி ஆராதிக்கும் போது நம்முடைய துதிகளின் நடுவில் வாசம் பண்ணுகிற தேவன், அந்த துதிகளின் நடுவில் வாசம் பண்ணுகிற தேவன் அவர் எழுந்தருளுவார். கர்த்தர் எழுந்தருளுவார். அப்பொழுது சத்துருக்கள் சிதறுண்டு ஓடி போவார்கள். அப்ப ஆண்டவர் நமக்காக எழும்புவார். எழும்பி நின்று அவர் கிரியை செய்வார். எப்பொழுது? பரிசுத்தவான்களின் சபையில அவருடைய துதி. அந்த துதிக்கு என்ன பாட்டுன்னு சொல்லப்பட்டிருக்குன்னா புது பாட்டு, நியூ சாங். அப்ப பழைய பாட்டுன்னு ஒன்று இருக்கு. அந்த பழைய பாட்டு என்னன்னா தோற்று போனவர்களின் பாட்டு. தோற்று போய் தோற்று போய் மறுபடியும் மறுபடியும் அவர்கள் தேவனிடத்தில் நெருங்கி நெருங்கி வர முயற்சி செய்வது பழைய பாட்டு. அதனால தான் நமக்கு பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. எப்பொழுதுமே தேவ பிள்ளைகள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம், புதிய ஏற்பாட்டை அதிகமாக படித்து பழைய ஏற்பாட்டில் அதை நம்ம அப்ளை பண்ணணும். இன்றைக்கி நிறைய பேர் பழைய ஏற்பாட்டை படிக்கிறாங்க, அந்த பழைய ஏற்பாட்டில் இருக்கிறதான கேரக்டர்ஸ் போலவே வாழணும்னு நினைக்கிறாங்க. தப்பு கிடையாது, வாழலாம். ஆனால் அவர்களை காட்டிலும் உங்களை தாக்க வேண்டிய நபர்கள் புதிய ஏற்பாட்டில் இருக்கிறதான பரிசுத்தவான்கள். ஏன்னா புதிய ஏற்பாட்டில் இருக்கிறவங்க பாடின பாட்டு எல்லாமே புது பாட்டு, நியூ சாங். அந்த நியூ சாங் என்ன தெரியுமா? சூழ்நிலை கைதியாய் அவங்க மாற மாட்டாங்க. நீங்கள் வந்து சூழ்நிலையில கைதியாக மாறக்கூடாது, சூழ்நிலையை ஆளுகிறவர்களாய் கர்த்தர் உங்களை உருவாக்கணும். நான் மறுபடியும் அதை சொல்கிறேன். சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன், சூழ்நிலை என்னை அப்படி செய்ய வச்சிடுச்சு, சூழ்நிலை அப்படி இருந்தால் இப்படி இருக்குன்னு சொல்லி சூழ்நிலையை ப்ளேம் பண்ணுறவங்க பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க. தாவீது என்ன ப்ளேம் பண்ணுவார்?
நான் உப்பரிகைக்கு மேலே போனேன், அங்கிருந்து கீழே பார்த்தேன், அங்கே பத்சேபால்னு ஒருத்தி குளிச்சிட்டு இருந்தா, அவன் ஏன் அந்த நேரத்தில் அங்கே வந்து குளிக்கணும்? அந்த சூழ்நிலை தான் என் கண்களிலே நான் பரிசுத்தம் இல்லாமல் தோற்று போனதற்கு காரணம் என்று தாவீது சொல்லலாம். ஆனால் இதே வார்த்தையை நீங்கள் புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த பவுலை கேட்டீங்கன்னா அவர் அந்த சூழ்நிலைக்கே போயிருக்க மாட்டார். அந்த சூழ்நிலை பக்கத்திலே நின்றுக்க மாட்டார். பேதுரு அந்த பக்கமே நின்றுக்க மாட்டார். யாக்கோபு அந்த பக்கமே போயிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய கண்கள் எல்லாம் தரிசனத்தோடு தான் ஓடிட்டு இருக்குது. இச்சைக்கு இடம் கொடுக்க டைம் கிடையாது. சூழ்நிலையை ஜெயித்தவர்கள். ஏன்னா அவங்க யாரை பார்த்துருக்காங்க? அவங்க பார்த்தது சிலுவையிலே ஜெயித்து உயிரோடு எழுந்த கிறிஸ்துவ. ஸ்தேவானுக்கு தாவீதை போல சொல்றதுக்கு டைம் கிடையாது. ஸ்தேவானுக்கு சிம்சோனை போல சொல்றதுக்கு டைம் கிடையாது. ஸ்தேவானுக்கு பழைய ஏற்பாட்டிலே தோற்று போய் ஓடி மறுபடியும் ஜெயித்ததானவர்களை போல சொல்ல ஸ்டேட்மெண்ட்டே கிடையாது. அதனாலதான் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற நம்மை குறித்து தீர்க்க தரிசன வார்த்தையை தான் நான் இன்னைக்கு காலை வேளையில நம்ம தியானிக்கிறோம். கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையில் அவருடைய துதி விளங்குவதாக. சகோதரனே, சகோதரியே, இந்த காலை வேளையில நீங்க ஆண்டவருடைய ஆராதனைக்கு ஆயத்தமாகும் போது ஜெயித்துட்டு வாங்க, சூழ்நிலையை ஜெயிச்சுட்டு வாங்க. தோத்துட்டு வந்து கர்த்தரை ஆராதிக்கும் போது அந்த துதி சாதாரண துதி, அதுல கர்த்தர் நின்று எழும்ப முடியாது. ஆனா நீங்க ஜெயிச்சுட்டு வந்து கோபமான சூழ்நிலையை ஜெயிச்சேன் பாஸ்டர், என்னை கோபப்படுத்தி ஒருத்தர் என்னை அடிக்க முற்பட வச்சாங்க, என் கைகள் சிலுவையில் கட்டப்பட்டிருந்தது, வாய் அமைதியா இருந்துச்சு, அவங்கள்ட்ட ரெண்டு அடி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்கள் ஜெயித்தீர்கள், நீங்கள் ஜெயித்தீர்கள். இப்போ அந்த சூழ்நிலையை நீங்க ஆளுறீங்க. பாவம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது, நான் ஜெயித்தேன், கர்த்தர் எனக்கு கிருபையும் பலத்தையும் தந்தார். இந்த புது பாட்டோடு வந்து கர்த்தருக்கு சித்தமான நாளைய தினத்துல நீங்க வர்ஷிப் பண்ணுங்களேன். இப்படி சபை முழுசும் வர்ஷிப் பண்ணுவோமே. ஜெயிக்கிறவர்களோடு கூட கர்த்தருடைய சமூகம் இருந்து நாம் குறைவானவர்களா இருந்தாலும் அந்த இடத்துல பெரிய ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். குறைவானவர்களாக தான் அந்த இடத்துல இருப்பாங்க, ஆனா அவங்க ஜெயித்தவர்கள். பாருங்க, யோசுவாவும் காலேபும் இரண்டு பேர் ஜெயித்தவர்கள் அல்லவா வனாந்தரத்தில். அவர்களை கொண்டு கர்த்தர் மகத்துவமான காரியங்களை செய்தாரே. ஜெயித்து வந்த யோசுவாவை கொண்டு முப்பத்தி ஓரு ராஜாக்களை வீழ்த்தினாரே ஒரு மனிதனை கொண்டு. ஏன்? அவன் ஒருவன் ஜெயித்தவன். அறுபது லட்சத்து நானூறு பேரை கொண்டு செய்ய முடியாததை ஒரு மனிதனை கொண்டு கர்த்தர் செய்கிறாரே, அவன் ஜெயித்து வர்றான்ல. காலேபை கொண்டு கர்த்தர் ஏனாக்கின் புத்திரரை அந்த மலை நாட்டில் ஹெப்ரோன்ல முழுசும் துரத்துறாரே. கீரியாத் அர்பா முழுவதையும் அவன் பெற்றுக்கொள்ளுகிறானே. ஏன்? அவன் ஜெயித்தவன் அல்லவா? நீங்களும் இந்த காலை வேளையில நல்லா ஜெயிக்கிறதுக்காக ஆண்டவர்ட்ட நல்லா பலன் கேளுங்க. ஆண்டவரே, என்னை சுற்றிலும் ஒரு தோத்து போன கூட்டம், செத்து போன கூட்டம் இருக்கும்போது நான் எதிர்நீச்சல் போட்டு இந்த சூழ்நிலைகளை எல்லாம் ஜெயித்து கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுவேன். பரிசுத்தவான்களின் சபையில நான் நிற்பேன், நீதிமான்களின் சபையில் அல்ல, நான் பரிசுத்தவான்களின் சபையில நிற்பேன். என் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் என் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கணம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாயிருப்பதாக என்று சொல்லி கர்த்தரும் உங்களை குறித்து மேன்மை பாராட்டுவார். ஜெயிப்போமா?
அந்த ஜெயிப்பதற்காக நம்மை ஆயத்தப்படுத்துவோமா? கர்த்தர் தாமே உங்களை நாளைய தினத்தில் சபையில வைத்து ஜெயித்த துதியோடு கூட, ஜெயித்த ஸ்தோத்திரத்தோடு கூட உங்களை கர்த்தர் நடத்துவாராக. நாளைய தினத்தில் எங்கள் சபையில் Trustpuramத்தில் காலை ஐந்து, ஏழு, ஒன்பது மூன்று ஆராதனைகள். மூன்றாவது ஆராதனைகள் பைலிங்குவல் சர்வீஸாக ஆங்கிலத்திலும் இருக்கும். நீங்களும் வாருங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். மாலையில் ஈவினிங் சர்வீஸ் நான்காவது ஆராதனையாக நடைபெறுகிறது. அதில் பங்கு கொள்ளுங்கள். தூரத்தில் இருப்பீர்களானால் ஜெயித்த கூட்டத்தோடு சேர்ந்து கர்த்தரை ஆராதியுங்கள். அலங்கரிக்கப்பட்ட ஆடம்பரம் உள்ள பெரிய சபை என்று சொல்லி பார்க்காதிருங்கள். ஜெயித்த கூட்டத்தை கண்டுபிடியுங்கள். ஜெயித்தவர்களோடு சேர்ந்து நீங்களும் ஜெயத்தோடு ஆராதியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். பிதாவே, இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆயத்த நாளிலே எங்களை ஜெயத்துக்காய் ஆயத்தப்படுத்துகிறேன். புதுப்பாட்டை பாடட்டும் அப்பா. பழைய பாட்டு எங்க வாயிலிருந்து ஒளிந்து போகட்டும். புலம்பல், அழுகை, துக்கம், கண்ணீரில் சிக்கிட்டேன், அமிழ்ந்து போனேன், டிப்ரெஷனுக்குள்ள போனேன், இப்படிப்பட்ட வார்த்தைகள் இல்லாதபடிக்கு அந்த சூழ்நிலையை ஜெயித்தேன், தண்ணீரில் மீது நடந்தேன், இயேசுவை போல நானும் ஜெயித்து கொண்டு ஜெயித்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி ஒரு சேனை கூட்டத்தை, வீரர் கூட்டத்தை எங்கள் தேவன் ஏற்படுத்துவீராக. அடிமைகள் அல்ல அப்பா. நாங்கள் ஒரு காலத்துல எகிப்துக்கும் பாபிலோனுக்கு அடிமையா இருந்தது உண்மை. ஆனாலும் உம்முடைய ரத்தத்தினால எங்களை மீட்டெடுத்தீரே, ஜெயத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்திருக்கிறீரே. இந்த அசுத்த உலகத்துல, பொல்லாத உலகத்துல, மோசமான உலகத்துல நாங்கள் ஜெயித்து வரத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஜெயத்தின் பாட்டை, புது பாட்டை எங்கள் நாவிலே தர வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட ஆயத்தத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும், ஆசீர்வதியும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.